பாருங்கள், இப்போ ஃப்ரீயாக இருக்குது. ஒரு பத்தே நிமிஷம் தான் எல்லாருமே கலைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமி ஃப்ரீயாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அப்படியே அதிலே மூடி வச்சுட்டு சரி சா காலி பண்ணிவிட்டு அப்புறமா அப்படியே வாஷ் பண்ணிக்கலாம், எப்படி இருந்தாலும் அது வாஷ் தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து செஞ்சு வச்சிருந்தேன். பிசைஞ்சு வச்சுட்டு அதை அப்புறமா சப்பாத்தியுமே வந்து போட்டு வந்து எடுத்துட்டேன். ஒரு நாள். Hi friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன vlog பார்க்க போகிறோன்னா, நான் வந்து என்னுடைய சண்டே அண்ட் மண்டே ரெண்டு நாள் vlog தான் இதில் வந்து உடனே ஜாயின் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி சண்டே நைட்டு இந்த கோவிலில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய நாள் வந்து காமிச்சிருந்திருப்பேன். இங்கே வந்து எல்லா சாமியுமே இருக்கிறாங்க. முருகர், விநாயகர், ஓம் சக்தி, நிறைய சாமி வந்து இங்கே பார்த்திங்கன்னா ஒரே இடத்துல ஒரு அஞ்சு சாமி வந்து இருக்குது. நாகாத்தம்மா அந்த மாதிரி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா மறாவது நாள் காலையிலே கும்பாபிஷேகம். அதனால் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா யாகம்லாம் வளர்ப்பாங்கல்ல, அதுக்காக வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க எல்லாமே. இங்கே பார்த்தீங்கன்னாவே தெரியும், நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அதில் கலந்துட்டு இருந்திருந்தாங்க. நானும் சும்மா தான் வந்து கடைக்கு போயிருந்தேன். அப்படியே நம்ம போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு போயிட்டு இருந்தேன். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கெலாம் கும்பாபிஷேகம் கிடையாது, காலையில் ஏழு மணிக்கே வந்து பண்ணிகிட்ருக்காங்க. சூப்பராக டெக்கரேஷன்லாம் பண்ணி அழகாக வந்து வச்சுருந்தாங்க. கோயிலுமே வந்து பார்த்திங்கன்னா முன்னே இருந்ததை விட இப்போ வந்து வேறு மாதிரி சேஞ்ச் ப சேஞ்ச் பண்ணி வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பெயிண்டிங் எல்லாமே. ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு மாதத்துக்கு மேலேவே வந்து ஆயிடுச்சு. லாஸ்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா அந்த தை மாதம் ஒன்றாம் தேதி வந்து வந்தது. இனி மாதமே வந்து பிறந்துருச்சு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அந்த மாதம் லாஸ்ட்டில் தான் வந்து கும்பாபிஷேகம் வச்சுருந்தாங்க. அப்போ தான் வந்து போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன். இங்கே தான் இவங்க தான் வந்து ஆதிபராசக்தி அம்மன். நல்லா இருந்துச்சு கோயில் பார்க்குறதுக்கு, அழகாக பெயிண்ட்லாம் வந்து பண்ணி வச்சுருந்தாங்க. இதே மறாவது நாள் திங்கட்கிழமை காலையிலே காலையிலே வந்து நான் எப்பயும் போல் எழுந்து பூஜை வந்து பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கோவில்லேருந்து சாரி மண்டபத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த பூ எல்லாமே சனிக்கிழமை நைட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தால அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையிலேயே வந்து போட்டு வச்சுருந்தேன். சாமிக்கிட்ட பாட்டிலில் அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. அதுக்கப்புறம் அன்றைக்கி காலையிலே வந்து பூசணிக்காய் போட்டு இந்த மல்லாட்டை பயிர், அந்த வேர்க்கடலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் அரைச்சி போட்டு வந்து செஞ்சிருந்தேன். இது மாதிரி எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் செய்வோம் அடிக்கடிக்கு. அதனால் எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ண தெரியும். எண்ணெய் கடுகு போட்டு தாளிச்சிட்டு நம்ம பூசணிக்காய் கட் பண்ணி வச்சுக்கிட்ட போட்டுட்டு வறுத்த வேர்க்கடலை இருக்குல்ல, அதில் வந்து ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டு மிக்சியில் அரைச்சி இந்த மாதிரி ஆட் பண்ணால் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கேரட் பீன்ஸ் போட்டு சாம்பார் தான் வந்து வச்சுருந்தேன். அப்புறம் மறாவது நாள் காலையிலே ஒரு ஒன்பது மணி ஒன்பதரை போல் நானும் பாப்பாவும் வந்து கிளம்பி கோவிலுக்கு வந்து வந்தோம். பத்து மணிக்கு தானே கும்பாபிஷேகம் பார்க்கலாம். அது இல்லாமல் ஒரே டைமில் மூணு சாமி கும்பாபிஷேகம் பார்க்குறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா முருகர், விநாயகர், அங்காளம்மன் இவங்க மூணு பேருக்கும் ஒரே டைமில் கும்பாபிஷேகம் வந்து பண்ணியிருந்தாங்க.
ஏய் சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வமாக வந்து கிளம்பி வந்து வந்திருந்தேன். ஆனால் என்னுடைய நேரமாக என்னன்னு தெரியல, நீ பார்க்கக்கூடாதுன்னு சொல்லி இருக்கும்ல, அதுபோல் நான் வரதுக்குள்ளவே வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஏழு மணிக்கெலாம் முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. நான் காலை வீட்டிலேருந்து கிளம்புனேன். அங்கே பக்கத்துலேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆண்டி வந்து சொன்னாங்க காலையிலேயே கும்பாபிஷேகம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி போயிட்டு வந்தெல்லாம் சாமி மட்டும் கும்பிட்டு வரலான்னு சொல்லி போயிருந்தேன். நான் பொழு போயிருந்தப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த கல்யாணம் வந்து நடந்துட்டு இருந்துச்சு. சாமிக்கு வந்து மாங்கல்யம் வந்து கட்டுவாங்கல்ல, அந்த பூஜை வந்து நடந்துட்டு இருந்தது. சரி அப்படியே பார்த்துட்டு அப்புறமா வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கேயே வெயிட் பண்ணியிருந்தேன். ஒன்பது ஒன்பதரை கிட்டே இருக்கும் நான் போகும்போது, பதினோரு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா ஆர்த்தி தீபாரதனைலாம் பண்ணி தாலிலாம் கட்டி அதுக்கப்புறமா வந்து சாமி கும்பிட்டுருந்தாங்க.
பத்திரமா வந்து ரெட் தேவையில்ல, பொறுமையா பொறுமையா நவருங்க.
மேலே இருக்குது பாருங்கள் கோபுரம்.
எல்லாம் பத்திரமா வச்சுங்க. போனு பர்ச்சேஸ் எல்லாம் பத்திரமா வச்சுங்க, எதுவும் மிஸ் பண்றாதீங்க.
எனக்கு ரொம்பவே வருத்தமாக போச்சு. நான் ரொம்ப ஆர்வமாக இருந்தேன் வந்து பூ கும்பாபிஷேகம் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. காலையிலே தெரிஞ்சிருந்துச்சுன்னா நான் காலையிலே வந்து கிளம்பி வந்து வந்திருப்பேன். எனக்கு வந்து நான் பத்து மணிக்கு தான் போல தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வரவே இல்லை. சாமியுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. காலையிலையுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த தீபாரதனை பண்ணும் போதுமே செம்ம கூட்டம். அங்கே வந்து ரொம்ப நிறைய பேர் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் அழகாக டெக்கரேஷன் வந்து பண்ணியிருந்தாங்க.
சாமி பார்த்தவங்க முன்னாடி வாங்க.
அப்புறம் முருகருக்கும் மறுபடியும் வந்து பூஜை வந்து பண்ணியிருந்தாங்க. அங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு நின்றுட்டு இருந்தாங்க. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா கும்பாபிஷேகம் மட்டும்தான் பண்ணுவாங்க. அப்புறம் நல்ல நேரம் பார்த்து தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை வந்து தீபாரதனை பண்ணுறது வந்து பண்ணுவாங்க. அதை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. காலையிலே கும்பாபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து இந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. அந்த அந்த தீபாரதனை பண்ண அந்த ஒரு செகண்ட் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம். அப்படியே அடுத்த செகண்டே வந்து பார்த்திங்கன்னா அந்த கூட்டம்லாம் எங்கே போச்சுன்னு தெரியல பாருங்கள். இப்போ ஃப்ரீயாக இருக்குது. ஒரு பத்தே நிமிஷம் தான் எல்லாருமே கலைஞ்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சாமி ஃப்ரீயாக வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வரலான்னு வந்தேன். அம்மா அங்கேவே நான் கோவில் இருக்கும் போதே நான் வந்து வரேன் அங்கேயே இரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் அம்மா நானும் வரும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா அம்மா நானும் ரோட்லேருந்து ஒன்றா தான் வீட்டுக்கு வந்து வந்திருந்தோம். அம்மா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த உளுந்து இருக்குல்ல, அது வந்து உடச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் வரும்போது அந்த ஸ்வீட் கடையில் வந்து கொஞ்சம் ஸ்நாக்ஸ் வந்து நாங்களும் தான் போய் வந்து போயிருந்தோம் அந்த கடைக்கு. அப்படியே என்ன வேணும்னு சொல்லி வாங்கிக்கிங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்படியே வாங்கிட்டு அப்புறம் அந்த பிளாஸ்டிக்கில் முறம் ஒன்று இருக்குது, அது எடுத்துக்கிட்டு வந்து வந்திருந்தாங்க. பாப்பா வந்து பார்த்திங்கன்னா இந்த டார்க் வேன்ஸ் பிஸ்கெட் வந்து வாங்கிட்டு வந்தோம். அது வந்து எடுக்கிறதுக்காக எல்லாத்தையும் தேடிட்டு பார்த்துட்டு இருந்தா அந்த கவரில் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு.
இது வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை நைட்டு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி மறாவது நாள் செவ்வாய்க்கிழமை, எல்லாருக்குமே தெரிஞ்சு அன்றைக்கி தைப்பூசம் எல்லோரும் எதிர்பார்த்திருந்த நாள் ஒரு நாள். விரதத்தோடு வந்து பார்த்திங்கன்னா தொடங்கி இன்றைக்கி நாற்பத்தெட்டு நாள் ஆகி விரதம் முடிக்கக்கூடிய நாள் மறாவது நாள். அன்றைக்கி நைட்டு வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் அதான் ஈவினிங் போல் தான் வந்து பார்த்திங்கன்னா வீடு துடைக்கிறது, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃப் எல்லாம் வந்து தொடச்சி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் நைட்டுக்கு மாவு இல்லை, சப்பாத்தி செய்யலான்னு சொல்லிட்டு மாவு போய் கடையில் வந்து வாங்கிட்டு வந்து அரைச்சிட்டு வந்துட்டேன். ஊற வச்சுருந்தேன் க மதியமாக போல் அரைச்சிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு மணி போல் தான் சாப்பாடுக்கு வந்து ரெடி பண்ணியிருந்தேன். அன்றைக்கி வந்து சப்பாத்தியும் அந்த வெஜிடபிள்லாம் போட்டு ஒரு குருமா மாதிரி பண்ணால் அது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு சப்பாத்தி கூட. அதுதான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். நான் வந்து குக்கர்லேயே வந்து பார்த்திங்கன்னா விசில் விட்டுருவேன். ஒரு மூணு விசில் விட்ட உடனே நல்லா வந்து திக்காகிடும். அப்புறம் ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இதான் சொல்லி சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன், இந்த ஷெல்ஃபு வந்து க்ளீன் பண்ணுற அன்னைக்கு தான் இந்த சப்பாத்தி செய்வேனே. ஏன்னா அப்போ தானே நம்ம என்ன சொல்கிறது மேலே ஃபுல்லாக ஆகி மறுபடியும் அந்த க்ளீன் பண்ணாதது மாதிரியே ஆகிடும். நினச்சிட்டே இருப்பேன் இது மாதிரி சப்பாத்தி செய்யக்கூடாது. ஆனால் அன்னைக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் வந்து எதுவும் இருக்காது, அந்த சப்பாத்தி செய்ய வேண்டிய நிலமை தான் வந்து வரும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா மாவு வந்து இந்த பேஷனில் வந்து ஜலிச்சு பார்த்தேன். கடையில் தான் வந்து இந்த மாவு அரைக்கிற கடையில் அங்கேவே வந்து பார்த்திங்கன்னா இந்த கோதுமை மாவுமே அரைச்சி விற்கிறாங்க. ஒரு ஒரு கிலோவே ஐம்பத்தி அஞ்சு ரூபா அந்த மாதிரி தான் வந்து விற்கிறாங்க. நம்ம கடையில் வாங்கும்போது ஒரு எழுபத்தஞ்சு ரூபா கிட்ட வரும். அவங்க வந்து கொஞ்சம் கம்மியாக கொடுக்குறாங்க. இந்த பாக்கெட்டில் தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். சரி நம்ம ஜலிச்சு பார்த்துக்கலாம், அவங்க வந்து அவங்களே அரைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு ஜலிச்சு பார்த்தேன் அந்த ஃபேஷனில். அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அதுலேயே வந்து அப்படியே மிக்ஸ் பண்ணி கிளறி வந்து வச்சுட்டேன், பிசைஞ்சு வச்சுட்டேன் மாவு. அப்படியே அதிலே மூடி வச்சுட்டு சரி சா காலி பண்ணிவிட்டு அப்புறமா அப்படியே வாஷ் பண்ணிக்கலாம், எப்படி இருந்தாலும் அது வாஷ் தானே பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதிலே வந்து செஞ்சு வச்சுருந்தேன். பிசைஞ்சு வச்சுட்டு அதை அப்புறமா சப்பாத்தியுமே வந்து போட்டு வந்து எடுத்துட்டேன். ஒரு நாலு சப்பாத்தி கிட்ட தான் வந்து போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் அம்மா கிட்டே எடுத்துமே கொடுத்து தம்பி பாப்பாவுக்கு வந்து ஊட்ட சொல்லி கொடுத்துட்டேன். சப்பாத்தி மாவில் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துட்டு இருக்கிறேன். இப்போ அது என்னாச்சுன்னா உருட்டும் போது சரியாகவே வந்து வரலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் மாவு மிக்ஸ் பண்ணி வந்து செஞ்சு முடிச்சிட்டேன். அன்றைக்கி vlog இப்படி தான் போச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.